முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளையார் சதுர்த்தி வரப்போகுது, அதுக்காக இந்த மேட்டரை சொல்கிறேன். இளங்கோஞ்சிலாம் இருக்கார். பிள்ளையார் சதுர்த்தி டைமில் கரெக்டாக இந்த டைமில் ஆகஸ்ட் ஆரம்பத்தில் ஆரம்பிச்சிருவாங்க. விநாயகர் வடநாட்டு கடவுள். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், 2 வருஷமாக அந்த பேசியிருக்க மாட்டாங்க யாரும், எந்த குரூப்பும் அதை பேசியிருக்காது. என்ன காரணம்னா, நான் ஒரு தியரி ஒன்று வச்சேன், அது ஓரளவு பரவி அந்த மித்தை உடைத்த ஒரு பெருமை எனக்கு சாரும். என்னன்னா, ஆத்திச்சூடி. தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் முதல்ல என்ன படிக்கும்? ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடிக்கு ஏன் ஆத்திச்சூடின்னு பேர் வந்தது அப்படின்னு சொன்னா, ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்பது ஆத்திச்சூடியுடைய கடவுள் வாழ்த்து. அதை சுருக்கி ஆத்திச்சூடி ஆக்கிட்டாங்க. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, சிவபெருமான் மனதில் அமர்ந்திருக்கிற விநாயக பெருமானை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே என்பது அந்த பாடலுடைய பொருள். தமிழ் படிக்கிற ஒவ்வொரு குழந்தையும் விநாயக பெருமானை வணங்கிவிட்டு தான் தமிழை படிக்க துவங்குகிறது என்று சொல்லும் பொழுது, விநாயகர் தமிழ் கடவுள் இல்லாமல் வேற எந்த கடவுளாக இருப்பார்?